பிள்ளை பிள்ளைகளுடைய பேர பிள்ளைகள் பிள்ளைகள் அதாவது ஆரோக்கியமாக ஐஸ்வர்யமாக மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக எல்லாம் நல்ல சக்திகள் சாயம்பாழைத்து சாயப்பா பொறுத்த வேண்டிய பற்றாடி பிரார்த்தனை உருடைய பாதங்களை சகாந்தி அனுமதி பெற்று உடைய இச்சா சக்தியை ஞான சக்தியை கல்யாண சக்தியை பஞ்சபூர் சக்தியை பிரபஞ்ச சக்தியை உயிர் சக்தியை எத்தரங்களின் வழியாக இந்த பிள்ளைகளை கரங்க சக்தியுத்தம் சேர்க்கும் செய்யப்படுகிறது சக்தியுத்தம் இந்த பிள்ளையினுடைய உடல் எல்லாம் குறைந்து உள்ளத்திலே அமர்ந்து குஜரத்திலே கலந்து பருந்து ஆகியிருந்தது பாத்திரையாக இருந்தது அப்பா நீங்களே இந்த பிள்ளைக்கு மறுத்துவதாக இருந்து இந்த பிள்ளையுடைய வருத்தத்தை எல்லாம் சரி செய்ய இந்த பிள்ளையுடைய உச்சம் அறிவிக்கிற புள்ளங்கால் நிறைத்திருக்கிற பொருள் வெளி உணர்வுகளும் நல்ல இயங்கி செய்தும் இந்த உலகம் சரிமானமடைந்து செரிமானம் அடைந்த சத்துக்களும் பணி தயாரிச்சு

சென்று முடிந்த இந்த சக்தி சக்தியும் இந்த பிள்ளையினுடைய குடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும் இந்த பிள்ளையினுடைய மனதிலே நிரந்தரமான மனோ தைரியத்தையும் இந்த பிள்ளை குடியிருக்கிற அந்த சிறிய பெருமிதமான ஜெய்வ சக்தியும் ஆண்காந்த சக்தியும் வாரி வழங்கி இந்த பிள்ளை தைரியமாக ஆனந்தமாக அன்றைக்கம் அற்புதமாக கடலேன் பிள்ளையினுடைய ஆதார சக்கரங்களும் பொருளாதாரம் உதிஷ்டான மனிபுரம் விஷுத்தி ஆஜ்யா சக்கரங்கள் சகசார சக்கரங்கள் செயல்படுத்த நிரப்புகிறேன் அந்த ஒலியின் மூலமா இந்த பிள்ளையினுடைய சக்கரங்கள் சரிபடுத்தி செல்வாங்க